ஒன்ன ஒருத்த வேலைக்காரன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அவனை எதிர்த்து கேள்வி கேட்காம மீசைய முறுக்கிட்டு ஹே நான்லாம் அப்பயே ஆண்ட சாதி, நீ எல்லாம் எனக்கு கீழே அப்படின்னு அரைவே காட்டுத்தனமா பேசிட்டு திரிவாரு. அரைவே காட்டு முண்டங்கள் அதுகளெல்லாம் பார்த்து பரிதாபம் தான் படணும். என்னடே ஆண்ட சாதினா எந்த தெருவோட ஆண்டனா பக்கு பக்குன்னு முழிப்பான். இத பத்தி யாருமே பேசலங்க. நாங்கெல்லாம் தமிழர்களுக்காக நெஞ்ச பொளந்து நிப்போம் அப்படின்னு சொல்ற ஆளுங்கெல்லாம் எங்கதான் இருக்கானுங்கன்னு தெரியல. ஈழத்தமிழர்களை இதை விட கொச்சப்படுத்த முடியாது. ஜோசியத்தை சொல்லி ஏமாத்தி ராஜாக்கள்கிட்ட உட்கார்ந்து ஏமாத்தி உருட்டி நீங்க அதிகாரத்துல உட்கார்ந்தீங்க. நாங்கெல்லாம் பயங்கரமா வேதங்களை படிச்சவன், அறிவு காது வழியா ஒழுகும்னு நம்ப வச்சு ஏமாத்துனீங்க. ஜோசியத்துல நம்ப வச்சு ஏமாத்துனீங்க. முக்காலத்தையும் கணிக்க முடியும் நம்ப வச்சு ஏமாத்துனீங்க. இது ஒரு செட்டு. வணக்கம் தோழர்களே. பார்ப்பன சங்கத்துல பெண்களுக்கும் இளைஞர்களுக்குமான மாநாட்டுல உணர்ச்சி பொங்க கொதிக்க கொதிக்க பேசியிருக்கிறாங்க நம்ம அக்கா கஸ்தூரி. அவங்க உணர்ச்சி பிளம்பா நிக்க பக்கத்துல நின்னுட்டு இருந்தவர் உட்காருவா, போதும் பேசுனது போதும் போதும் உட்காரு அப்படின்னு அடிச்சு விரட்டி விட்டாராம். அப்புறம் என்ன, திருச்சியில பிடிச்ச ஓட்டம் சென்னையில வந்துதான் நின்று இருக்கு. சில பேருக்கு பெரிய மேதாவிகள்னு நினப்பு இருக்கும். சில பேருக்கு தாம் பிறந்த சாதியை வச்சு பெருமை இருக்கும். அது பார்ப்பனர்களுக்கும் இருக்கும், இடைச்சாதி சூத்திரர்களுக்கும் இருக்கும். ஏன் இடைச்சாதி சூத்திரர்கள் அழுத்தி சொல்றேன்னா, ஒன்ன ஒருத்த வேலைக்காரன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அவனை எதிர்த்து கேள்வி கேட்காம மீசைய முறுக்கிட்டு ஹே நான்லாம் அப்பயே ஆண்ட சாதி, நீ எல்லாம் எனக்கு கீழே அப்படின்னு அரைவே காட்டுத்தனமா பேசிட்டு திரிவாரு. அரைவே காட்டு முண்டங்கள் அதுகளெல்லாம் பார்த்து பரிதாபம் தான் படணும். என்னடே ஆண்ட சாதினா எந்த தெருவோட ஆண்டனா பக்கு பக்குன்னு முழிப்பான். கையெழுத்து போடுறான்னா போட தெரியாது, நாலு எழுத்து சேர்த்து வாசியானா வாசிக்க தெரியாது, வேலைக்கு போகணும்யா சண்டை போட்டு வேலை வாங்குன்னு கேட்டா சொல்ல செய்ய தெரியாது, இட ஒதுக்கீட வாங்கியானா அதுவும் தெரியாது, ஏண்டா வேலை கிடைக்கல ஏண்டா படிக்க விடலன்னு கேளியான்னு கேட்டா அதுவும் தெரியாது. ஆனா மீசைய முறுக்கிக்கிட்டு மட்டும் நின்னு நல்லா பேசுவானுங்க. இந்த சாதிகளைத்தான் கஸ்தூரி அக்கா கேவலமா கழிவு கழுவி ஊத்திருக்காங்க. அது மட்டுமா, நீங்கெல்லாம் தமிழங்களாடா, என்னவா நீங்களெல்லாம் தமிழங்களா அப்படின்னு கேக்குறாங்க. தமிழங்களாடா. இப்ப வர வர ஆளுக்கு ஒரு டப்பாவை தூக்கிக்கிட்டு ஆளுக்காளு மூத்திர டப்பாவை புடிச்சிட்டு திருறானுங்க. ஏன்னு கேட்டா யூரின் டெஸ்ட் எடுத்து பிளட் டெஸ்ட் எடுத்து யாரு எந்த கோத்திரம் கோலம்னு கண்டுபிடிக்கிறதுல மொதலா நிக்கிறீங்க. அதுல நம்ம அக்கா ஸ்பெஷலிஸ்ட் ஆயிருக்காங்க இப்பதான். அதுலயும் போற இடத்துல புடனில அடி வாங்கிட்டு ஓடி வந்திருக்கிறாங்க. அவங்க பேசுனதுல சில விஷயங்கள் ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி இருக்கு. இங்க இருக்கிற கும்பல்லாம் ஈழத்தமிழர்களை வச்சே சோத்து பொறுக்கி திருற கும்பல் ஒரு பெரும் கும்பல் தெரியுது. ஈழத்தமிழர்களினுடைய பிணங்களில் மேல் நின்று கஞ்சி குடிச்சு கார் வாங்கி வசதியா இருந்துகிட்டு அப்படி சட்டையை பின்னாடி தூக்கி விட்டு நான் தான் அப்படின்னு பேசுற ஜந்துக்கள்லாம் tamilnadu ல எக்கச்சக்கமா இருக்கு. அதுங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வரை ரோசம் வரல. இது நடந்து அஞ்சு நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட நாலு நாள் ஆச்சு. நியூ இயர் அன்னைக்கு நடந்தது, கிட்டத்தட்ட ஆறாம் தேதி ஆச்சுல நேத்தே. அப்ப ஏழாம் தேதி இன்னைக்கு ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட ஆறு நாள் முடிஞ்சு போச்சு. ஒரு அஞ்சு நாள்ல தெரிஞ்சிருக்கும். இத பத்தி யாருமே பேசலங்க. நாங்கெல்லாம் தமிழர்களுக்காக நெஞ்ச பொளந்து நிப்போம் அப்படின்னு சொல்ற ஆளுங்கெல்லாம் எங்கதான் இருக்கானுங்கன்னு தெரியல. ஈழத்தமிழர்களை இதை விட கொச்சப்படுத்த முடியாது. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஈழத்தமிழர்கள் நான் எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன், அங்கெல்லாம் ஈழத்தமிழர்களை பார்த்திருக்கேன், அவங்களாம் ரொம்ப தங்கமானவங்க, தூய சமஸ்கிருதத்துல வேதம் சொல்லுவாங்க பாரு, அடுத்து தூய தமிழ்ல வேதம் சொல்லுவாங்க பாரு, அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த மக்கள் வைதிக பார்ப்பனர்கள் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? சாமி சாமி அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். ஈழத்தமிழர்களை இதை விட கொச்சப்படுத்த முடியாது. நான் பார்ப்பனர்களுக்கு கால் கழுவி விடுற குரூப் நினைச்சீங்களா? ஆயுதத்தை எடுத்து எதிரிகளை ஓட விடுற குரூப். ஆனா என்னன்னா போற போக்குல அவங்க பார்ப்பனர்களை பார்த்தோன்னே சாமி சாமின்னு வாங்கலாம். அதெல்லாம் எங்க முப்பாட்டங்காலத்துக்கு முன்னாடியே அடிச்சு ஓட விட்டோம். சாமி கீமின்னு கூப்பிடுறதெல்லாம் இங்க கிடையாது. சாதி பேர பின்னாடி போறதுக்கு ஒரு கூட்டம் அலறுதுன்னா அது எங்க தாத்தன் பாட்டைங்க அடிச்சு ஆடின ஆட்டம், களத்துல நின்னு நிக்கிறது. சரியா? இங்க வந்து விட்டு போடுறாங்களாமா tamilnadu ல தமிழர்களை வந்து பிரிக்கிறாங்களாமா. பார்ப்பனர்களுக்கு பிரித்தாலும் சூழ்ச்சியெல்லாம் எளிதா கைவரும். அது பிக் பாஸ் வரைக்கும் நம்ம பாக்குறோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா பிரித்து ஆளுகிறாங்களாம். இந்தியாவுல இருக்கிற தமிழர்களையும் அங்க இலங்கையில இருக்கிற தமிழர்களையும் பிரிக்கிறாங்களாமா. அது பாருங்க, உலகம் பூரா இருக்கிற ஈழத்தமிழர்கள் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு சமபந்தி போஜனம்லாம் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. பார்ப்பனர்கள் சமமா உட்கார்ந்து சாப்பிடுவாங்கன்னு. ஏன்னா பார்ப்பனங்க என்ன வேற வேற இல்ல பிறந்தாங்களா? இல்ல பார்ப்பனங்க மேல வந்து குதிச்சானுங்களா? இல்ல பார்ப்பனர்கள் புனிதமானவர்களா? இந்த புடலங்காய் தான் ஊரு பார்த்துட்டு இருக்குல்ல, கதவு இடுக்குல பண்ண கசமுசா, உண்டியல்ல துண்டை போட்டு எடுத்த காசு, ஆஹ் சிலையை தின்னது, துண்டை திருநது, அதை தின்னது, தேங்காயை தின்னது, பூவை தின்னது, தட்டுல காசு போடுங்கோ அப்படின்னு கேட்டது எல்லா மண்ணாங்கட்டியும் பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்புறம் என்ன மேல இருந்து குதிச்சவங்க மாதிரி சமபந்தி போஜனம். உழைக்கிறவன் கூட உட்காந்து பார்ப்பனர்கள் தின்றாங்கன்னா அது பார்ப்பனர்களுக்கு பெருமையை ஒழிய எங்களுக்கு இல்ல. ஏன்னா எவன் காசையும் நாங்க புடுங்குறது இல்ல, உழைச்சு சாப்பிடுறோம். ஒத்த ரூபானாலும் உழைச்சு சாப்பிடுற காசு எங்களுக்கு. எவங்கிட்டையும் கையேந்தி நிக்கல, பத்து ரூபா கொடுன்னு தட்டுல காசு போடுங்கோன்னு கேட்கல. ஏன்னா நாங்க உழைச்சு ஒத்த ரூபானாலும் வேர்வை சிந்தி சம்பாரிச்சு சோறு தின்றோம். அதனால ஏன் கூட உட்காந்து சாப்பிடறோம்னா நீங்க தான் அவாதான் சந்தோஷப்படணும், நாங்க ஏன் சந்தோஷப்படணும், நாங்க ஏன் அதுல பெருமைப்படணும், நீங்க வேணா பெருமைப்பட்டுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இன்னொன்னு சொன்னாங்க அந்த அம்மா, வந்தேரி ஆரியர்கள் வந்தேரி ஆரியர்களே எங்களை சொல்றா tamilnadu ல, நீங்களா தமிழங்களாடா அப்படின்னு கேக்குறாங்க அந்த அம்மா. நாங்க தமிழங்க தான். அறிவும் அரசியல் அனுபவமும் பகுத்தறிவும் எதிரியை அடையாளம் தெரிந்து கொள்ளுகிற ஆற்றலும் இருக்கிற தமிழர்கள். எங்க மூதாதையர்களாம் இருநூறு ஆண்டுகளாகவே, ஏன் அதுக்கு மேலேயே பார்ப்பன அதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்கள், அடிச்சு ஓட விட்டவங்க. ஒத்த பார்ப்பனை பார்த்தா ஆகாதுன்ற அளவுக்கு நீங்க எங்களை எவ்வளவு கேவலப்படுத்துனீங்கன்னா அதுக்கு ஈக்குவலா உங்களை அடிச்சு ஓட விட்டவங்க எங்க தாத்த மாட்டேங்க. அதனாலதான் இந்த அம்மா கதறாங்க, வந்தேரிகள் வந்தேரிகள்னு சொல்றாங்க. ஆமா, ஐவர் போனல் கணவாய் வழியாக மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்களை வந்தேரின்றோம். சயின்டிபிக்கா ஒரு கணக்கு இருக்குங்க, எல்லாரும் ஏதோ ஒரு மூலையிலிருந்து வந்திருக்கோம் அப்படின்னு. ஆனா வந்தவர்கள்ல காலம் காலமாக ஒரு நிலத்தை ஆக்கிரமிச்சு அங்க இருக்கிறவனை கிள்ளுக்கிரையாக்கி அவனை தன்னுடைய தந்திரங்காலால அடிமையாக்கி கடவுள்னு சொல்லி மதம் சொல்லி சாதின்னு சொல்லி சடங்குன்னு சொல்லி அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு நான் எல்லாத்தையும் அனுபவிப்பேன் அப்படின்னா அறிவு இருக்கிற எந்த சமூகமும் அதை ஒத்துக்காது. நாங்க அடிச்சு துரத்தணும். ஓகே, இப்ப புரியுதா? நாங்க அப்படிதான் துரத்துவோம். அது கஸ்தூரி, புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஏதோ கேட்டாலே பிரிட்டிஷுக்கு சேவை செய்யறான் பிரிட்டிஷுக்கு சேவை செய்யறானே எங்களை அழிங்க அசிங்கப்படுத்துனீங்க. நாங்க வந்து மந்திரியா இருக்கோம்னு சொன்னீங்க. அதுல என்ன பெருமை மனம் உங்களுக்கு? ஆ, அதை எப்படி காலில் விழுந்து வாங்குனீங்க, காட்டி கொடுத்து வாங்குனீங்க, வந்து வாங்குனீங்க. அதுல என்ன பெருமை உங்களுக்கு? அதுல எங்களை இழிவுபடுத்துறாங்களாம். உங்க தாத்தை பாட்டைங்கள என்ன பண்ணாங்க? உங்க தாத்தா பட்டாளத்துல போய் நின்னாரு, உங்க பாட்டி சோறாக்கி போட்டுச்சு, அப்புறம் ஷூ அடிச்சு கொடுத்தாங்க, துணி துவைச்சு கொடுத்தாங்க உங்க ஆளுங்க, அப்புறம் பயிரெல்லாம் விளைய வச்சு கொடுத்தாங்க உங்க ஆளுங்க. ஆமா, அதுல வைக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு கஸ்தூரி? செருப்ப செருப்ப தொடச்சு சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. ஆமா, முடி வெட்டினாங்க, விட்டுட்டீங்க. ஆமா, எங்க தாத்தையும் பாட்டிங்க தான். சோறாக்கி கொடுத்தது எங்க ஆயாகுமார் தான். இந்த பக்கம் பயிர் செஞ்சு கொடுத்தது எங்க தாத்தையும் பாட்டிங்க பாட்டிங்க தான். ஆமா, நான் என்ன கேக்குறேன், இதுக்கெல்லாம் பேரு உழைப்பு. தான் ஒரு வேலை செஞ்சு அந்த வேலைக்கு நேர்மையான கூலியை வாங்கி அதுல கஞ்சி குடிப்பதற்கு பேரு உழைப்பு. நீங்க எப்படி இந்த மந்திரி பதவிக்கெல்லாம் போனீங்க? ஆ, ஜோசியத்தை சொல்லி ஏமாத்தி ராஜாக்கள்கிட்ட உட்காந்து ஏமாத்தி உருட்டி நீங்க அதிகாரத்துல உட்கார்ந்தீங்க. நாங்கெல்லாம் பயங்கரமா வேதங்களை படிச்சவ, அறிவு காது வழியா ஒழுகுன்னு நம்ப வச்சு ஏமாத்துனீங்க. ஜோசியத்துல நம்ப வச்சு ஏமாத்துனீங்க. முக்காலத்தையும் கணிக்க முடியும் நம்ப வச்சு ஏமாத்துனீங்க. இது ஒரு செட்டு. இன்னொரு செட்டு என்ன பண்ணீங்கன்னு ஊருக்கு தெரியும். குண்டிகாட்டி மானியத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியது இல்லை, ஊருக்கு தெரியும். அதை நான் போகல, உங்க அளவுக்கு என்னால இறங்க வேணாம்னு பாக்குறேன், சரிங்களா? அப்போ இப்படியெல்லாம் நீங்க பதவிக்கு வந்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு, இது நான் சொல்லங்க, சந்திரசேகரன் ஒரு பேராசிரியர் ஒரு தீசிஸே பண்ணி வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
அது முதல் தலைமுறை படிச்ச பாப்பாங்க எல்லாம் வெள்ளைக்காரங்கிட்ட கிடைச்ச வாய்ப்புல எல்லாம் உருவி ஆதாயத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க, ஆதாயத்தை அடைஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு குறிப்பெழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆனா எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? வேலை பார்த்து உழைச்சு ஓடா தேஞ்சு அதுல வர அஞ்சு பத்தை வச்சு நெஞ்ச நிமித்தி கஞ்சி குடிக்கிற எங்களை பார்த்து நீ கேள்வி கேட்கிற. ஆமா, செருப்பு தச்சா எங்க தாத்தா, முடி வெட்டினா எங்க தாத்தா, துவைச்சு கொடுத்தா எங்க தாத்தா, நேர்மையா செஞ்சு நேர்மையா கஞ்சி குடிச்சோம். நீங்க எப்படி கஞ்சி குடிச்சீங்க? அசிங்கமாயிரும் பிரிச்சு போட்டா. அந்த அளவுக்கு போக வேணாம்னு நினைக்கிறேன் கஸ்தூரி. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டேலே, ஒருத்தர் கூட சொல்றாரு இந்தியாவுல விடுதலை வேண்டாம் வேண்டான்னு சொன்னாரு. ஆமா, வேண்டான்னு தான் சொன்னாரு. ஒரு பக்கம் எங்க ஆளுங்க தான் போராடி த தூக்குல தொங்குனாங்க. ஏன் வேண்டான்னு சொன்னாரு? இந்த விடுதலையை அப்படியே தூக்கி பாப்பாங்க கையில கொடுத்துட்டு போவாங்க, பனியாக்கள் கையில கொடுத்துட்டு போவான். அவன் அதை வச்சுட்டு திரும்ப எங்களை அடிமையாக்குவான், திரும்ப வேதம்னுவான், திரும்ப சமஸ்கிருதம்னுவான், திரும்ப இந்தின்னுவான், திரும்ப படிக்க வேண்டான்னுவான், திரும்ப வேலைக்கு போக வேண்டான்னுவான், பொம்பளை வேலைக்கு போக கூடாது ஓய் அப்படின்னுவான். இதுக்குத்தான் நாங்க சொன்னோம். சொல்லிட்டியா? இதுக்கு என்ன பெரியார்னு பேரை சொல்றதுக்கு கூட கம்புட்டு உள்ளுக்குள்ள நடுங்குது இல்ல, அப்புறம் என்னத்துக்கு அதை சொல்லணும்? நாயக்கர்கள்லாம் அந்த காலத்துல பெரிய சாதி, போராடி சர்டிபிகேட்டை வாங்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நாள் அந்த பார்ப்பன கும்பல் ஒரு இதை கல் கல்பி விடுங்க. இந்த பிற்படுத்தப்பட்டவங்க எல்லாம் ஏமாத்தி ஏமாத்தி சர்டிபிகேட் வாங்கிட்டாங்க, பிற்படுத்தப்பட்டவங்கன்னு ஏமாத்தி சர்டிபிகேட் வாங்கிட்டாங்களாம். கஸ்தூரி ஜி எப்படி ஏமாத்தி எல்லாம் சர்டிபிகேட் வாங்க முடியாது, போராடி சர்டிபிகேட் வாங்கியிருக்கோம். பொருளாதாரத்தால சமூக நீதி இல்லாம நடத்தப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு வாய்ப்பற்றவர்களாக மாற்றப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள், பெண்கள் எல்லோரும் போராடி பெற்றோம் அந்த சர்டிபிகேட்டை. உம் அதை நீங்க சொல்றீங்க இன்னைக்கு வன்னியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்னு. அவ்வளவு நக்கலா இருக்கு. இடஒதுக்கீடாக உயிரை கொடுத்த கூட்டங்க வன்னியர் கூட்டத்துல இருக்குங்க. நீங்க இருக்கிற அஞ்சாறு பேரை வச்சுக்கிட்டு அளவிடக்கூடாது. உசுரை கொடுத்து தன்னுடைய இனத்துக்கான போராட்டத்தை நடத்தினவங்களும் உண்டு, எல்லா சாதியிலையும் உண்டு, எல்லா சம்பிரதாயத்திலையும் உண்டு. அதையும் யோசிக்கிறோம். போராடித்தான் அவன் ஜாதிக்கு அவன் வாங்கினான். என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். நீ எல்லாத்துலயும் அடிச்சு அடிச்சு பின்னாடி தள்ளிக்கிட்டே இருப்ப, கையை கட்டிக்கிட்டே இப்படி உட்கார்ந்து இருக்கணுமா? அவன் உரிமை அவன் கேட்கறான், உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன் நானு. கஸ்தூரி ஒண்ணு சொல்லவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஏழு இடத்துல மாகாண தேர்தல் வருது. அந்த ஏழு மாகாண தேர்தல்ல ஆறு பேர் பார்ப்பான், ஒருத்தர் தான் முஸ்லீமு. அது வடகிழக்கு பகுதியில முஸ்லீம்கள் அதிகமா இருக்கிறதுனால. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, எப்படி நீங்க வந்தீங்க? ஆ, அதிகார வெறி, அவங்கால விழுந்துட்டு அதிகாரத்துல இருப்பேன்றது. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தி மொழி திணிப்பை எதிர்த்து போராடுறோம்ல, அதை வெள்ளக்கார வரலாற்று பேராசிரியர் எழுதியிருக்காரு ஆய்வு செய்து. அவர் பேர் ரொனால்டு சேகா. அவர் ஒரு புத்தகத்துல என்ன சொல்றாருன்னா, இந்தியா பல மொழிகளை கொண்ட பல பண்பாட்டு கூறுகளை கொண்ட ஒன்றியம். அது ஒரே மாதிரி இருக்காது. நிறம், உருவ வேறுபாடு, உணவு, உடை, பழக்க வழக்கம், நம்பிக்கை, மரபு, மொழி என்று எல்லாத்துலயும் வேற வேற குரூப் எல்லாம் ஒத்துமையா இருக்கு. ஒன்னா இருக்கிறதா இந்தியா.
அதுல அவர் சொன்னாரு பாருங்க, இந்த தெற்க இருந்து, இது இந்த புத்தகம் எழுதும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு அவர் எழுதுறாரு, தென்மா தெற்க இந்தியாவினுடைய தெற்கு பகுதியில ஆரியர்கள் வழிவந்த இந்தியை ஏற்க மாட்டோம் என்று மொழி போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்கல்ல திராவிட மக்கள். அவர் அப்படியே எழுதுறாரு, மொழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற திராவிட மக்களை பார்ப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்நியர்கள் தங்கள் நிலத்தில் கால் வைத்த போது எதிர்த்து நின்று போரிட்ட பழங்குடிகளின் போராட்டத்தை ஒத்திருக்கிறது இந்த போராட்டம் என்று எழுதுகிறார். தன் நிலத்துக்கு புதுசா ஒருத்தன் வந்தவனை எதிர்த்து நின்று போராடின பலாயிரக்கு முந்திய ஆதிக்குடிகளைப் போல இவர்கள் போராட்டம் இருக்கிறது எழுதுறார் ஒரு வெள்ளக்காரர். அந்த புஸ்தகத்தோடைய பேரு The Crisis of India nineteen seventy one, பக்கம் இருபது இருபத்தி ஒன்னு, எடுத்து படிங்க. எழுதினவர் ரொனால்ட் செகா. இந்த புத்தகத்தை எழுதினவர் நிறைய இப்போ நிறைய வாசிக்க கிடைக்க தமிழ்ல இருக்கு, எடுத்து படிங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எங்கள் பண்பாட்டை கொச்சப்படுத்தி, எங்களுடைய உழைப்பை கொச்சப்படுத்தி, எங்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தி, எங்களுடைய அறிவு சார்ந்த முன்னெடுப்பு அரசியலை கொச்சப்படுத்திட்டு நீங்கெல்லாம் தமிழங்களாடா அப்படின்னு ஈழத்தமிழர்களையும் கொச்சப்படுத்தி பார்ப்பனர்கள் கைகட்டி நிக்கிற தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் உங்க பேச்சு சொல்லுது. ஆனா அவங்க அப்படி கிடையாது. தங்களை ஆரியர்களுக்கு எதிரான திராவிடர்கள் என்று காட்டிக்கொண்ட ஒரு சமூகம் ஈழத்துல. ஈழத்தை பற்றி வெள்ளக்காரன் குறிப்பெழுதும் போது ரெண்டு சமூகம் சொல்றான். ஒன்னு சிங்களாஸ், இன்னொரு திராவிடாஸ். திராவிடியாஸ் இல்ல கஸ்தூரி, திராவிடாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தோழர் பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் போராளி குழுக்களுக்கான ஒரு மாநாடு நடத்துகிற போது அங்க போன ஈழத்தலைவர்கள் தங்களை எப்படி அடையாளப்படுத்திக்கிட்டாங்களோ தெரியுமா? திராவிடர்கள் போட்டுட்டு பிராக்கெட்ல தமிழ்ஸ்ன்னு போட்டுக்கிட்டாங்க. சோ உங்களுக்கு கை கட்டி நிற்கிற சித்தாந்தம் எங்களுடையது இல்லை, எங்கள் இனத்திற்கே இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும். மலுமட்டைகள் வேணா வேடிக்கை பார்ப்பாங்க, நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். உங்க உள்ளூர்லயே உங்க மீட்டிங்ல ஒருத்தர் உங்களை அடிச்சு ஓட விட்டாரு பாருங்க, உக்காருமா பேசுனது போதும். ஏன் தெரியுமா? நீ ஓவரா பேசிட்டேன்னா அவருக்கே தெரியுது. இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? கோவப்பட்டு நாங்க வரணும்ன்ற அவசியம் இல்ல. நியாயம் தெரிஞ்ச தேவையில்லாம பிரச்சனை இழுக்குது, தேவையில்லாத பேச்சு, வெட்டி பேச்சு, வீண் பேச்சுன்னு நினைக்கிற எல்லாரும் இருப்பாங்க. அதனாலதான் பார்ப்பன சங்கத்துக்குள்ளே இருந்து உங்களை உட்கார வச்சு உட்காருமா போமா அப்படின்னு பத்தி விட்டது. கஸ்தூரி புரிஞ்சு நடந்துக்குங்க.